ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. Anganwadi பணி இன்டர்வியூ இன்றைக்கி ஃபிஃப்த் டே இன்டர்வியூ அட்டன் பண்ணவங்க அவங்களுக்கு என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அண்டு இன்டர்வியூவில் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் டேஸில் என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, அவங்களோட இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அண்ட் இன்டர்வியூக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும் அப்படிங்கிற வீடியோஸ் எல்லாமே நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஸோ செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ட் சேனலை கண்டிப்பாக Subscribe பண்ணிக்கோங்க. அடுத்து இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் அட்டன் பண்ண கேண்டிடேட் சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு டு அஞ்சு தான் வந்து இன்டர்வியூ டைம் வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் அவங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம் போயிட்டுருக்காங்க. பன்னெண்டு மணிக்கு போயிட்டு ஒரு மணிக்கெல்லாம் இன்டர்வியூவை முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ நான் இதுக்கு தான் வந்து சொல்லியிருந்தேன், உங்கள் இன்டர்வியூ லெட்டரில் எந்த டைம் கொடுத்துருக்காங்களோ அந்த டைமுக்கு முன்னாடியே நீங்கள் போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி அவங்க போயிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இன்டர்வியூவில் போட்ட டைமுக்கு முன்னாடியே இன்டர்வியூவே முடிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ டுவெல் தேர்ட்டிக்கெலாம் வந்து அவங்க ரூம்குள்ளே போயிட்டுருக்காங்க. ரூம்குள்ளே போனோடனே அந்த கால் லெட்டரை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாக்குமெண்டேஷன் எல்லாத்தையும் வந்து சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணியிருக்காங்க. அப்புறம் அவங்க இன்டர்வியூ ஹாலில் வந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க. என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க அப்படிங்கிறதையும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து ஹெல்ப்பர் இன்டர்வியூக்கு தான் வந்து போயிருக்காங்க. ஸோ ஹெல்ப்பருக்கு தான் வந்து அப்ளை பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ இவங்கக்கிட்ட வந்து கேட்குறப்ப அவங்களோட நேமு, அதுக்கப்புறம் எந்த ஏரியா, அப்ளை பண்ண சென்டருக்கும் உங்களுடைய பிளேஸ்க்கும் என்ன வந்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்புறம் டிரான்ஸ்போர்ட் பற்றி வந்து கேட்டிருக்காங்க. தென் அங்கன்வாடிக்கான ஒர்க்கிங் ஹார்ஸ், அதாவது eight thirty to four P M. ஆனால் வெப்சைட்டில் வந்து எயிட் டு த்ரீ தேர்ட்டின்னு போட்டிருப்பாங்க. அவங்க வந்து பிஎஸ்சி கிளினிக்கல் நியூட்ரிஷன் கம்ப்ளீட் பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குமா வந்து இந்த ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்கு அவங்க பண்ண ஆன்சர் வந்து எனக்கு கிட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும், எனக்கு தெரிஞ்சதை வந்து கிட்ஸுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஹெல்ப்பருக்கு என்ன ஒர்க் அப்படின்னு கேட்டாலாம். ஸோ அது எல்லாத்தையும் அவங்க சூப்பராக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபுட்டெல்லாம் பற்றி கேட்டிருக்காங்க. டெய்லி ரொட்டீன் இதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம இந்த கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க, கண்டிப்பாக இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதே மாதிரியே வந்து கேட்டிருக்காங்க. சூப்பராக பண்ணதாக வந்து சொல்லியிருந்தாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப thanks sister. இன்றைக்கி மார்னிங் அட்டன் பண்ணியிருக்காங்க ஒருத்தவங்க. அவங்கக்கிட்ட கேட்ட கொஷின்ஸ் என்னென்னா, பால்வாடியில் என்ன பண்ணுவாங்க, ப்ரெக்னென்ட் லேடிஸ் வந்து மார்னிங்கில் ரெஸ்ட் எடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. மார்னிங்கில் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுக்கலாம், ஏன்னா அந்த வாமிட்டிங் சென்ஸ் எல்லாம் மார்னிங் இருக்கும். ஸோ அதனால் மார்னிங் ரெஸ்ட் எடுக்கிறது பெஸ்ட்டு தான். அதுக்கப்புறம் ஹீமோக்ளோபின் வந்து கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன வந்து சாப்பிடணும், என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ என்ன சத்து நிறைந்த உணவு சாப்பிடணுன்னா அயன் தான்.
இரும்பு சத்து நிறைந்த உணவுகளை வந்து சாப்பிட்டோன்னா தான் ஹீமோக்ளோபினோட லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும். உதாரணத்துக்கு பேரிச்சம்பழம், அதுக்கப்புறம் மாதுளம் பழம், ஆட்டு ஈரல், இதெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஹீமோக்ளோபினோட லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சொல்லி வச்ச மாதிரி இங்கே பாருங்கள், கர்ப்பிணி பெண்களை பற்றின கொஷின் வந்து இங்கே கேட்டிருக்காங்க. ஜென்ரலாக பால்வாடியை பற்றின கொஷின் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இவங்க கிட்டலாம் வந்து இது ரிலேட்டடாக தான் கேட்டிருக்காங்க. ஸோ உங்களுடைய இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறதுக்கு thank you. அதே போல் இன்னொரு கேண்டிடேட் ஷேர் பண்ண இன்டர்வியூ எக்ஸ்பீரியன்ஸ், அவங்கக்கிட்ட வந்து ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஒன்று வந்து டிஎல்எம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் குழந்தைக்கு கதை வந்து எப்படி சொல்லிக் கொடுப்பீங்க, ஏதாவது எக்ஸ்பிளனேஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. சில இடங்களில் கதையே வந்து சொல்ல சொல்லியிருப்பாங்க. இப்போ எங்களை வந்து குழந்தையா நினச்சிக்கோங்க, இப்போ நீங்கள் தான் டீச்சர், குழந்தைக்கு சொல்கிற கதையை வந்து சொல்லுங்கள் அப்படிலாம். ஸோ இவங்களை கேட்ட கொஷின்ஸ் இதுதான். ஸோ இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு இல்லையா? டிஎல்எம் பற்றிலாம் வந்து கேட்டல. டிஎல்எம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், கண்டிப்பாக பார்க்கலன்னா பார்த்துக்கோங்க. டீச்சிங் அண்ட் லேர்னிங் மெட்டீரியல், அதாவது இந்த சார்ட் எல்லாம் வச்சு ரெடி பண்ணுறது, வேறு ஏதாவது வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற பொருளை வச்சு ரெடி பண்ணி காமிக்கிறது, இல்லை வந்து டீ கப்ஸு அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா, குட்டி குட்டி பாக்ஸ் எல்லாம் வச்சு ரெடி பண்ணுறது, ஸ்பூன் வச்சு ரெடி பண்ணுறது, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஒரு பொருளாக வந்து ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு அதை பார்த்த உடனே ஒரு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி உருவாக்கக்கூடிய கருவிகள் தான் கற்றல் கற்பித்தல் கருவிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பிஎட் முடித்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக இதை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அந்த செகண்ட் இயர் ஃபுல்லாக இந்த டிஎல்எம்லாம் ரெடி பண்ணி அதெல்லாம் நம்ம வந்து வச்சோன்னா தான் கமிஷனில் வந்து நமக்கு மார்க்கே போடுவாங்க. குழந்தைங்களுக்கு கதை எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் எல்லாருமே கதை சொல்லியிருப்பீங்க, அந்த அனுபவம் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரியே நம்ம கதை சொன்னாலே போதும், அழகாக குழந்தைங்க வந்து கவனிப்பாங்க. இது வரைக்கும் கேட்ட இன்டர்வியூ கொஷினில் இது ஒரு டிஃப்ரெண்ட் கொஷின். இவங்க எல்லாம் இன்டர்வியூ அங்கன்வாடி ரிலேட்டடாக தான் கேட்டாங்க, குழந்தைங்க ரிலேட்டடாக தான் கேட்டாங்க. அப்புறம் வந்து கர்ப்பிணி பெண்கள், வளரிளம் பெண்கள், இவங்கெல்லாம் ரிலேட்டடாக தான் கேட்டுகிட்டே வந்திருக்காங்க. இன்னொருத்தவங்களோட கொஷின் தான் ரொம்ப ஹைலைட்டு. அவங்க ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க போல். சிஸ்டர், நான் இன்றைக்கி இன்டர்வியூ அட்டன் பண்ணேன், ஒரு கொஷின் கூட நீங்கள் மற்ற யூடியூப் சேனலில் கேட்ட கேள்வியே கேட்கல அப்படின்ட்டாங்க. நான் தான் சொன்னேனேங்க, சில சமயம் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்க அப்படின்னு. நான் டுவெல்த்தில் அக்கௌண்ட்ஸ் குரூப் எடுத்திருந்தேன். கண்டிப்பாக அவங்க மார்க் ஷீட்டை பார்த்துருப்பாங்க. அந்த குரூப் எடுத்துகிட்டு இந்த வேலைக்கு எதுக்கு வரீங்க, டைப்ரைட்டிங் தெரியுமா அப்படின்லாம் வந்து கேட்டிருக்காங்க. காமர்ஸ்லேருந்து வந்து கொஷின் கேட்டிருக்காங்க. டூ தௌசண்ட் லை நைனில் வந்து டுவெல்த்து முடித்தவங்களுக்கு கண்டிப்பாக அந்த டச்சே இருக்காது தான். அப்போது காமர்ஸ்லேருந்து கொஷின் கேட்டாங்கன்னா எப்படி தான் தெரியும், கண்டிப்பாக தெரியாது தான். ஸோ அவங்களுக்கு வந்து ரொம்ப ஓவர் டென்ஷன் ஆகிட்டுருக்கு. மேபி உங்கள் நீங்கள் டென்ஷன் ஆகுறீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணுறதுக்காக கூட இந்த மாதிரியான கொஷின்ஸ் அவங்க கேட்டிருக்கலாம். பட் நீங்கள் டென்ஷன் ஆகிட்ருக்கீங்க. அது அது மட்டும் இல்லாமல் அவங்க அவங்கக்கிட்டேயே வந்து நீங்கள் அங்கன்வாடி பற்றி ஒரு கொஷின் கூட கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்களாம். நாங்கள் அப்ளை பண்ணியிருக்க மாட்டோம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஓ, அதாவது அங்கன்வாடிக்கு நாங்கள் அப்ளை பண்ணுறப்பவே அங்கன்வாடி ரிலேட்டடாக நாங்கள் கொஷினே கேட்க மாட்டோம்னு சொல்லியிருந்தா நான் ஃபஸ்ட்டே வந்து அப்ளை பண்ணியே இருக்க மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்களாம். ஸோ கோவப்பட்டுட்ருக்காங்க. அதாவது நீங்கள் வந்து செல்ஃப் இன்ட்ரோவில் கொடுக்குற அந்த வார்த்தைகளை வச்சு அவங்க கொஷின் அரைஸ் பண்ணுறாங்கன்னு நேற்று நான் சொல்லியிருந்தேன். அப்போயே கவனமாக சொல்லுங்கன்னு. அதே போல் உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லேருந்தும் கொஷின் கேட்பாங்கன்னு சொல்லியிருந்தேன். நான் சொன்னதை வந்து நீங்கள் ஃபாலோ அப் பண்ணியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா அதில் தெரிஞ்சிருக்கும். நான் அப்போவே சொல்லியிருப்பேன், உங்களோட கால் லெட்டரில் இருந்தும் கொஷின் கேட்பாங்க, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக பார்த்துக்கோங்க, டென்த்து டுவெல்த்து மார்க் கேட்பாங்க அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன். ஸோ அதே போல் தான் உங்கள் டுவெல்த்து மார்க் ஷீட்டை வச்சு தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே அவங்க கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியலன்றதை நீங்கள் பணிவாக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கலாம். பட் கோ நம்ம நம்ம வந்து அவங்க எப்படின்னா, நம்ம கோவப்படுறோமா, நம்மளுக்கு வந்து கோவம் வருதா அப்படிங்கிறத வந்து சில பேர் செக் பண்ணுவாங்க. எல்லாரும் அந்த மாதிரி செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த இடத்துல நீங்கள் கோவப்படுறீங்களான்றது தான் அவங்க வந்து பார்த்துருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோவப்பட்டீங்க. ஏன்னா நம்ம கோவப்பட்டோன்னா அங்கன்வாடி ஜாபில் போயிட்டு ஒர்க் பண்ணுறதுக்கான அந்த தகுதி நமக்கு இருக்காது அப்படின்னு தான் அவங்க முடிவு பண்ணுவாங்க. அப்போ குழந்தைங்கக்கிட்டேயும் குழந்தைங்க ரொம்ப அடம் பிடிச்சா இந்த மாதிரி தானே அவங்க கோவப்படுவாங்க, இப்படி தானே அவங்க டென்ஷன் ஆவாங்க, ஆனால் அந்த பொறுமையாக இருக்கணும் இல்லையா, அந்த டென்ஷனை வந்து கட்டுப்படுத்தணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எதிர்பார்ப்பாங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங் கொஷின்ஸை இந்த மாதிரி தான் வந்து நம்மளோட எ எந்த அளவுக்கு வந்து நம்ம கோவப்படுறோம், எந்த அளவுக்கு பொறுமையாக இருக்கோம் அப்படிங்கிறதுலாம் வந்து செக் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நான் ரெண்டு மூணு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ரொம்ப கோவப்படுற மாதிரியான கொஷின்லாம் கேட்பாங்க. அப்படி கோவப்படாமல் இருந்தால் தான் அந்த ஜாப் நம்மளுக்கு கிடைக்கும், கோவப்பட்டனா கிடைக்காது. சில பேர் ஆமாம் நார்மல் ஹியூமன் நேச்சர் இந்த மாதிரி கேட்டால் கோவம் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டும் ஜாப் கொடுப்பாங்க. ஸோ எது எப்படியோ டிசைடிங் ஃபேக்டர் அவங்க தான். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வந்துட்டோம். ஸோ இனிமேல் போகிறவங்க நீங்கள் என்ன குரூப் எடுத்திருக்கீங்க, எதுக்காக இந்த ஜாப்க்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக வீட்டிலே யோசித்து உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் நீங்களே சொல்லி பார்த்துக்கோங்க. அதுலேருந்து நீங்களே கொஷின் கேட்டு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இன்டர்வியூக்கு போங்க. கண்டிப்பாக இன்றைக்கி பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். So thank you.